வரணும் மோடி, நல்ல ஆட்சியை தொடரும் மோடி, உயிரின் உயிரின் நாடி எங்கள் முன்னோடி. வளரும் வளரும் நாடும் இந்த உலகை ஒரு நாள் ஆளும், தமிழும் மலரும் சேரும் தரும் முன்னேற்றம்.
தமிழானி உயர்ந்திடவா, தடை மீறி பறந்திடவா, வரலாற்றை தெரிந்திடவா, தன்மானம் மீட்டிடவா, விடியாத விடியலை நீ பணியாமல் எதிர்த்திடு, நீ துணிவோடு துரட்டிடு நீ.
அம்மா, நாங்கள் வந்து பாரதிய ஜனதா கட்சியிலேருந்து வந்திருக்கோம்மா. முதல் எல்லாத்துக்கும் வந்ததுக்கு எல்லாத்துக்குமே நன்றி. உண்மையிலே எனக்கு கீழச்செம்பட்டியில் வந்து எனக்கு ஒரு பெரிய எதிர்பார்ப்பு என்னன்னா, அப்புறம் ஒரு நல்ல சப்போர்ட், எனக்கு அப்பா நல்ல சப்போர்ட்டு. உண்மையிலேயே நான் என் ஊருக்குள்ளே உள்ளே வந்துட்டு போகிற மாதிரி நல்ல ஒரு ஃப்ரீடமாக, ஏய் வாப்பா கட்சியெல்லாம் எல்லாமே நம்ம வளர்த்துருக்கோம்ப்பான்றாங்க. சின்ன வயசுல நாங்கள் bjp தான் வளர்த்துருப்பான்னா பரவாயில்ல. எனக்கு உண்மையிலே இந்த ஊருக்குள்ள வரையில மட்டும் எனக்கு நல்ல ஒரு சந்தோஷமா இருக்கும். ஏன்னா எல்லாருமே பிஜேபின்ற போது ஒரு சந்தோஷமா இருக்கும்ல. எல்லா வீட்டுக்குள்ளும் bjp மோடி கட்சி இருக்கும்போது நம்மளுக்கு ஒரு பெரிய வரவேற்பு இருக்கும். நான் வந்து ஒரு சமுதாய பணி செய்கிறதுக்காண்டி தான் நான் இந்த கட்சியில் ஜாயின் பண்ணது. Annamalai அவர்களோட அர்ப்பணிப்புக்கும் என்னோட அர்ப்பணியும் வந்து கால் தூசி தான். நான் வந்து அதுக்கு மேலே அவருக்கு சப்போர்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன். இந்த madurai மாவட்டம் ஃபுல்லாக நான் பண்ணிக்கிறேன். இதில் நம்ம பகுதியை மட்டும் ஓரளவுக்கு என்னால் முடிஞ்ச ஒரு சப்போர்ட்டிங், ஒரு நலத்திட்டங்களாக இருக்கட்டும். ஏன்னா மத்திய கவர்மெண்ட்லேருந்து என்ன நலத்திட்டங்கள் வருதுன்றது மக்களுக்கு எதுவுமே தெரிய மாட்டுது. இருந்தால் தானே சொல்லுவாங்க, பிஜேபியில் யாராவது இருந்தால் தானே சொல்ல போகிறாங்க. இப்போதே நாங்களும் அந்த வேலைப்பாடுலாம் இருக்கோம், எல்லாமே ஒருங்கிணைச்சுக்கிருக்கோம், அங்கங்கே கிளைகளை உருவாக்கியிருக்கோம், கிளையை அங்கங்கே உறுப்பினர்களை சேர்த்துக்கிருக்கோம். அப்போ சேர்க்கும்போது எல்லாம் வந்து, ஏன்னா மத்தியத்துக்கும் மாநிலத்துக்கும் எப்பயுமே ஒரு ஃபைட் இருக்குது. எனக்கு அவங்க கொடுக்கல, நான் செய்யலை, அப்படியே கொடுத்தாலும் நான் அவங்க கொடுக்கல, அப்படியே தான் சொல்லி சொல்லி ஒரு பூசலோடதே இருக்கும். நம்ம ஒரு இந்துக்களாக வந்து நம்ம ஒரு வரவேற்கக்கூடிய கட்சின்னா நம்ம bjp கட்சி தான், பாரதிய ஜனதா கட்சி தான். நம்ம ஒரு கல்லை கூட தோண்டி வச்சுட்டு அது கடவுளை குலசாமியாக நம்ம கும்புற நம்ம ஆட்கள் பூராமே பார்த்தீங்கன்னா ஒரு கல்லை கூட ஓண்டி வச்சுட்டு அதை குலசாமியாக நம்ம கும்பிடுவோம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நிறைய கோயில்களை வந்து கட்ட விடாம அறநிலைத்துறையில கண்ட்ரோல் எடுத்துக்கிட்டு நம்மளோட பாரம்பரியத்தையும் கலாச்சாரத்தையும் வந்து அழிக்கிறதுக்கு நிறைய வேலைகள் இந்த 60 ஆண்டு 70 ஆண்டுகளாக வேலை நடந்துக்கிருக்கு. இதெல்லாம் மாற்றத்தை கொண்டு வரணும். ஏன் நான் இதை கொண்டு வரணும்னு நினைக்கிறேன்னா, இன்னைக்கு யாரு நம்ம எல்லாம் கடவுளை கும்பிடுறோம்?
யாருமே வள்ளி செவ்வாய்க்கு நம்ம நீங்கள் தாய்மார் பெரிய பாட்டி எல்லாமே கும்பிட்றீங்க. உங்கள் பிள்ளைங்க பேரன் பேத்தி வருஷத்துக்கு ஒரு நாள் தான் கோயிலில் அன்னைக்கு கூட வந்துட்டு நல்லா சரக்கு அடிச்சுட்டு நல்லா இது பண்ணிக்கிருக்கோம். இதெல்லாம் நம்ம மாற்றத்தை கொண்டு வரணும். நம்ம மேலே வளர முடியாத நம்மளுக்கு உள்ள ஒரு பயம் இருக்கா, அந்த பயத்தெல்லாம் அவங்கள உள்ள கொண்டு வரணும். நம்ம இளைய தலைமுறையில் கொண்டு வரணும். அடுத்த தலைமுறைக்கு ஒரு பெரிய எதிர்பார்ப்போடு நாங்கள் இளைய தலைமுறையாக சேர்ந்து இந்த பாரதிய ஜனதா கட்சியில் ஜாயின் பண்ணியிருக்கோம். அதனால் எங்களுக்கு ஃபுல் சப்போர்ட்டு நீங்கள் கண்டிப்பாக பண்ணணும். எனக்கு இது வருமானம் வரணுமோ இல்லை இதில் சம்பாதிக்கணும்னு எண்ணத்துக்கு, ஏன்னா எனக்கு உங்களுக்கே தெரியும் நான் யார், நான் எதுக்காண்டி என்ன செஞ்சுக்கிறேன்ற உங்களுக்கு தெரியும். எனக்கு இல்லை பிஸ்னஸ் பண்ணணும்னா நான் என்ன வேணாலும் செய்யலாம். இன்னைக்கு ஒரு 100 பேர்த்துக்கு வேலை வாய்ப்பு கொடுத்துருக்கேன்.
மக்கள் நல்லா செய்யணுன்ட்டு
நல்லது செய்யணும்னு நினைக்கிறேன்றது ஒரு எண்ணத்தை தான் நான் தெளிவுபடுத்துறேன். எனக்கு ஒரு 200 ஆண்டுக்கு என்னை பேச பண்ணணும். அந்த பையன் இருந்தாப்பா, நான் சின்ன வயசுலேருந்து கட்சியில் இருந்தாப்பா, நல்லா தொண்டு செஞ்சாப்பா, நல்லா ஊரை டெவலப் பண்ணியாப்பான்னு பேர் வாங்கணுன்றது என்னோட எண்ணம். அதுக்கு கட்சி ரெடியாக இருக்குது. ஆனால் அதுக்கு மக்கள் அதிகாரமாக மாறணும். இன்னும் கொஞ்ச நாள் அதுக்கு வரவேற்பு, இன்னும் 2 வருஷம் 3 வருஷம் இருக்குது எலெக்ஷனுக்கெலாம், எம்எல்ஏ எலெக்ஷனுக்கு இன்னும் நாட்கள் இருக்குது. அதனால் எல்லாருமே சேர்ந்து இன்னையிலேருந்தே வந்து எனக்கு ஒரு நல்ல ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய நலத்திட்டங்களை வந்து நான் சொல்லி நான் இது பண்ணல, வாங்கி கொடுத்துட்டு நான் அதுக்கப்புறம் பேசிக்கிறோன்ற மாதிரி ஒரு இதில் இருக்கும். இன்னும் நம்ம இங்கே பார்த்தீங்கன்னா உசிலம்பட்டிக்குள்ளே நிறைய எத்தனை பேருக்கு தெரியும், அஞ்சு வருஷமாக பாருங்கள், கவர்மெண்ட் வேலை யாருக்குமே கிடைக்கல. யாருக்காவது கவர்மெண்ட் வேலை கிடைச்சிருக்கா? இந்த ஒரு 5 கொரோனாவுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாலும் சரி, கொரோனாவுக்கு முன்னாடி இருந்தாலும் சரி, என்னைக்கு நம்ம அம்மா இறந்தாங்களோ ஏடிஎம்கே ஒரு ஃபுல் பவரோட நம்மளுக்கு ஸ்ட்ரென்த்தே பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பா, எங்கள் பாட்டி, தாத்தா எல்லாமே பார்த்தீங்கன்னா ஏடிஎம்கே தான். இன்னைக்கு annamalai ஐபிஎஸ் வந்தனால நான் bjp செலக்ட் பண்ணேன். இன்னைக்கு பிஜேபியில் கூட annamalai அண்ணே வந்து அவ்வளோ ஒரு பற்று, அவ்வளோ ஒரு பேசுகிறத நீங்கள் ஒரு 5 நிமிஷம் இதெல்லாம் ஒரு வீடியோவில் பாருங்கள். கண்டிப்பாக எனக்கு வாய்ப்பு இருக்கும், நான் அதுக்கெல்லாம் கூப்பிட்டு வருவேன், அண்ணனை கூப்பிட்டு வருவேன். நிறையா விஷயங்கள் நம்ம இந்த ஊருக்குள்ளே இது பண்ண போகிறோம். அதனால் அந்த மாதிரி அண்ணனோட சப்போர்ட்டோடு நம்ம இந்த ஊரை டெவலப் பண்ணணும். அந்த அந்த 5 வருஷமாக அந்த வேலை வாய்ப்பு இல்லாதது வந்து நான் சொல்லி முடிச்சிடுறேன். அந்த 5 வருஷமாக என்ன வேலை வாய்ப்பு இல்லைன்னா, நம்மளுக்கு பெரிய கார்பரேட் கம்பெனி உசிலம்பட்டிக்குள்ளே கிடையாது, மதுரைக்குள்ளேயும் கிடையாது, உசிலம்பட்டிக்கும் கிடையாது. ஒரு 70 இண்டஸ்ட்ரீஸு தமிழ்நாட்டுக்குள்ளே வர வேண்டியதே இல்லை, வர வர்றதில்லை. இங்குள்ள அரசாங்கம் வர வர்றதில்லை. எத்தனை ப்ரைவேட்டில் வேலைக்கு போகணுன்னாலும் வருஷத்துக்கு 10 லட்சம் 5 லட்சம் பேர் வெளியேறிக்கிறான். எல்லாம் படிச்சுட்டு எல்லாருமே போய் கவர்மெண்ட் வேலை கிடைக்குமா? கிடைக்காது. சொந்தமாக தொழில் பண்ணாலும் முதலீடு இல்லை, பூராமே கஷ்டப்பட்டு ரத்தம் சிந்தி விவசாயம் பண்ணி தான் மேலே வந்துக்கிருக்கோம். அப்போ இதெல்லாம் நம்ம மாற்றத்தை கொண்டு வரணும்னா மத்திய அரசாங்கம் வெளியே மோடியை பார்த்தீங்கன்னா எனி டைம் ஃபாரின் போகிறாரு, அங்குள்ள நலத்திட்டங்களை பார்க்குறாரு, அங்குள்ள கார்பரேட் கம்பெனியோட பேசுகிறாரு, அங்கே கொண்டு வரணும்னு நினைக்கிறாரு, எல்லாம் இந்தியாக்குள்ளே கொண்டு வரணும்னு நினைக்கிறாரு. அப்போ அதுக்கெல்லாம் நம்மளோட பெரும்பான்மையான சீட்டு இருந்தால் தான் இதெல்லாம் செய்ய முடியும். இந்த தடவை வந்து மிஸ் ஆயிடுச்சு, அடுத்த தடவை வந்து கண்டிப்பாக செய்வோம். நம்ம இன்னமும் 60 ஆண்டு 70 ஆண்டுகளாக நம்மளை வந்து ஒரு மதத்தாலையும் கலாச்சாரத்தையும் நம்ம பிரிச்சுக்கு இருக்காங்க, அழிச்சுக்கு இருக்காங்க. அதெல்லாம் நம்ம மாற்றினா மட்டும் நம்மளால் ஜெயிக்க முடியும். இதை நான் வந்து ஒரு என் வயசுக்கு நான் கற்றுக்கிட்டது. நான் உங்களுக்கு என்ன மரியாதை கொடுக்கணுமோ கண்டிப்பாக கொடுப்பேன். ஏன்னா அதில் என்னைய ஒரு உங்களோட பிள்ளைகளாக நினச்சி எங்களை எல்லாத்தையும் இழுத்து, ஏன்னா பிரவண்ணனாக இருக்கட்டும், அஜித்தா இருக்கட்டும், நல்லா எனக்கு சப்போர்ட்டு. எனக்கு எங்கள் வயசுலேயே நாங்கள், ஏன்னா எல்லாருமே அந்த அரசியல் வேணான்னு ஒதுங்கி போனேன். யாரு தான் நம்மளை என்ன இன்னொரு கொஞ்ச நாள் கழிச்சு இந்த அரசாங்கத்தையே வந்து பார்த்தீங்கன்னா என் பிள்ளையும் தான் வாழப்போகுது, இந்த சமுதாயத்தில் என் பிள்ளை தான் வாழப்போகுது. அரசாங்கம் நல்லா இருந்தாத்தையும் என் பிள்ளையும் நல்லா வாழும். அப்போ எல்லாம் என் பிள்ளைன்னா என்ன, என் ஊர் சார்ந்தவங்க எல்லாருமே, என் வம்சம் சார்ந்தவங்க எல்லாருமே, நம்மளை சார்ந்தவங்க எல்லாமே வந்து அரசாங்கத்தை நம்பி தான் அடுத்து இன்னொரு 20 வருஷம் கழிச்சு இருக்க போகிறோம். அப்போ அரசாங்கத்தில் நல்ல ஒரு தலைவன் இருந்தால் மட்டும்தான் நம்மளால் இங்கே ரன் பண்ண முடியும். இந்த வாய்ப்புக்கு வழங்கினதுக்கு எனக்கு ரொம்ப நன்றி. மேலே கீழச்சம்பட்டிக்கு ரொம்ப நன்றி. பாரத் மாதா கி ஜெய்! பாரத் மாதா கி ஜெய்! பாரத் மாதா கி ஜெய்! ஜெய் ஹிந்த்! ஜெய் ஹிந்த்! ஜெய் ஹிந்த்!
வரணும் வரணும் மோடி, நல்ல ஆட்சியை தொடரும் மோடி, உயிரின் உயிரின் நாடி எங்கள் முன்னோடி. வளரும் வளரும் நாடும் இந்த உலகை ஒரு நாள் ஆளும், தமிழும் மலரும் சேரும் தரும் முன்னேற்றம்.
தமிழானி உயர்ந்திடவா, தடை மீறி பறந்திடவா, வரலாற்றை தெரிந்திடவா, தன்மானம் மீட்டிடவா, விடியாத விடியலை நீ பணியாமல் எதிர்த்திடு, நீ துணிவோடு துரத்திடு, நீ வெறி கொண்டு வா மலை, அஞ்சாத இமயமலை annamalai, ஓயாமல் அடிக்கும் மலை.
annamalai வந்தாச்சே, ஒரு ஒரு சொல்லாச்சே, annamalai வந்தாச்சே, இருளீங்கி விடிஞ்சாச்சே. annamalai வந்தாச்சே, ஒரு ஒரு சொல்லாச்சே, annamalai வந்தாச்சே, இருளீங்கி விடிஞ்சாச்சே.
கனலாயெரியும் கவலைகள் கலையும், மனதில் மனிதம் பெருகிடும், மாநிலம் முழுதும் தாமரைகள் மலரும், தமிழால் தமிழகம்.
உயர்ந்திடும். மோடி பின்னே நாம் கூடலாம், annamalai உடன் இணையலாம், மக்கள் மனதினை வெல்லலாம், வெற்றி வாகையை சூடலாம். உழைப்பாளர் வாழ்வுயர, விவசாயம் விண்ணுயர, இளைஞர்கள் வாய்ப்புயர, தாய்மார்கள் தலை நிமிர, தாய் தமிழும் பெருமை பெற, பார் முழுதும் புகழ் பாட, என் மண் என் மக்களெனும் உணர்வோடு வா annamalai, அஞ்சாத இமயமலை, annamalai, ஓயாமல் அடிக்கும் மலை.
annamalai வந்தாச்சே, ஒரு சொல்லாச்சே, annamalai வந்தாச்சே, இருள் நீங்கி விடிஞ்சாச்சே, annamalai வந்தாச்சே.